மரண வீட்டில் ஒப்பாரி வைப்பதென்பது ஜாஹிலியா என கூறிய நபி அவர்கள், நபியுடைய காலத்து பெண்மணிகள் அதனை செய்தபோது நீங்கள் குஃப்ரை செய்துவிட்டீர்கள் என்று நபி அவர்கள் கூறவில்லை. எனவே ஜாஹிலியா என்ற வார்த்தை குஃப்ரை குறிக்க மாட்டாது என்று ஒரு சிலர் கூறுகின்றார்கள். இதன் சரியான விளக்கம் என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஜாஹிலியா எனும் வார்த்தை ஒருபோதும் குஃப்ரை குறிக்காது என யாரெல்லாம் கூறுகின்றார்களோ, ஜாஹிலியா எனும் வார்த்தையை வஹி மூலம் பேசக்கூடிய நபி அவர்களே தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஜாஹிலியா எனும் வார்த்தை குஃப்ரை குறிக்க மாட்டாது என்பதை நபி அவர்களே அறிந்திருக்கவில்லை என்று கூறுவதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக தெளிவாக ஜாஹிலியா எனும் வார்த்தையை குஃபுர் என்ற வார்த்தைக்கு பதிலாக பயன்படுத்தினார்கள் என்ற ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே 1584வது இலக்கத்தில் காணப்படுகின்றது. ஜாஹிலியா எனும் வார்த்தையை இந்த ஹதீஸிலே பயன்படுத்துகின்ற நபி அவர்கள் இதே வார்த்தைக்கு பகரமாக இதற்கு அடுத்த ஹதீஸிலே குஃபுர் என்ற வார்த்தையை கூறுகின்றார்கள். எனவே ஜாஹிலியா எனும் வார்த்தை ஒருபோதும் குஃப்ரை குறிக்காது என்று யாரெல்லாம் கூறுகின்றார்களோ, இது மிகப்பெரிய அறியாமையாகவும் நபி அவர்களுடைய வார்த்தைகளை குறை காணுவதாகவும் இது அமைந்து விடுகின்றது. தெரிந்து கொண்டே ஒரு மனிதர் இதனை செய்கின்ற போது அதனை விட பெரிய குற்றம் இருக்க முடியாது. அதே நேரத்தில் ஜாஹிலியா என்ற வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகின்றதோ அவை அனைத்துமே குஃப்ரை குறிக்கும் என்று யாராவது கூறினால் அதுவும் மிக பிழையானதாகும். உண்மை என்னவென்றால் ஜாஹிலியா என்ற வார்த்தை அறியாமை என்ற கருத்தை கொண்டதாகும். இஸ்லாமிய பரிபாஷையிலே இஸ்லாம் என்ற கொள்கையை அறிந்து அதனை ஏற்று நடக்காத அத்தனை மனிதர்களும் ஜாஹிலியத்தில் இருக்கின்றார்கள் என்று இஸ்லாம் கூறுகின்றது. இஸ்லாம் எனும் வஹியை பின்பற்றி அதனை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாத்தினர் இருக்கும்போது அந்த கொள்கைக்காக தன்னை அந்த கொள்கையாளர்களுடன் இணைத்துக் கொள்ளாதவர்கள் ஜாஹிலியத்தில் இருக்கின்றார்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஜாஹிலியத்திலேயே இருந்து ஒருவர் மரணித்தால் அவர் முஸ்லிம்களுடைய இமாமையும் கூட்டமைப்பிலும் இணைந்துவிட்டு வெளியேறிய ஒருவராக இருக்கலாம், அல்லது அந்த சத்தியத்தை அறிந்ததன் பிறகு அந்த கூட்டத்திலே இணையாமலேயே இருந்து மரணிப்பவராக இருக்கலாம். இத்தகையவர்களை அவர்கள் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார்கள் என்று நபி அவர்கள் விவரிக்கின்றார்கள். ஜாஹிலியத்தில் மரணித்தவரை பற்றி ஒரு நபித்தோழர் நபியிடம் கேட்டபோது அவர் நரகவாதி என்று நபி அவர்கள் பதில் கூறுகின்றார்கள். ஏன் நபி அவர்கள் தங்களுடைய தந்தையை பற்றி கூட அவர் நரகவாதி என கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. எனவே மிகச் சுருக்கமான பதில், ஜாஹிலியா எனும் வார்த்தை அது ஒருபோதும் குஃப்ரை குறிக்க மாட்டாது என கூறுவதே ஜாஹிலியத்தாகும். ஜாஹிலியத் என்றால் அல்லாஹ் தந்த இந்த நேர்வழியை பற்றிய சரியான அறிவு இன்மையாகும். குஃப்ர் என்பதை குறிப்பதற்கு நபி அவர்கள் ஜாஹிலியா என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். நபி தோழியர்களில் மிகச்சிறந்த ஆலிமாக்களில் ஒருவரான நபியின் மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியிடம் ஒரு கேள்வி தொடுக்கின்றார்கள். காபாவோடு இணைந்ததாக இருக்கின்ற அந்த வட்ட வடிவிலான அரைச்சுவர், இது காபாவிற்குரியதா என்று கேட்டபோது நபி அவர்கள் ஆம் என்று கூறுகின்றார்கள். அப்படி என்றால் காபாவோடு சேர்த்து ஏன் கட்டப்படவில்லை என்ற மறு கேள்வியை கேட்டதும் அப்போது வஹி மூலம் பேசக்கூடிய நபி அவர்கள் கூறுகின்றார்கள், வலௌலா அன்ன கௌமகி ஹதீசுன் அஹ்துஹும் பில் ஜாஹிலியா, உமது சமூகத்தினர், அதாவது மக்கா முஷ்ரிக்கீன்கள் குறைஷிகள், ஜாஹிலியத்திலிருந்து புதிதாக வந்த சமூகத்தினர் என்ற நிலை இல்லாதிருக்குமானால் காபாவை உடைத்து அந்த அரைச்சுவற்றை நான் காபாவோடு இணைத்து விட்டிருப்பேன் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். காபிரான சமூகத்தை குறிப்பதற்கு ஜாஹிலியா எனும் வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். இதே ஜாஹிலியா என்று எந்த கூட்டத்திற்கு நபி அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்பதை இதற்கு அடுத்து வரக்கூடிய ஹதீஸ் 1585வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். இதே விடயத்தை நபி அவர்கள் கூறும்போது லௌலா ஹதாசத்து கௌமிக பில் குஃபுர் என்று பயன்படுத்துகின்றார்கள். ஜாஹிலியா என்று எந்த சமூகத்தை கூறினார்களோ அதே சமூகத்தை குறிப்பிடுவதற்கு குஃபுர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். எனவே ஜாஹிலியா எனும் வார்த்தை எல்லா இடங்களிலும் குஃபுரை குறிக்க மாட்டாது, ஒரு சில இடங்களில் அது குஃப்ரைத்தான் குறிக்கும் என்பதே மிகச் சரியான புரிதலாகும். அதில் ஒன்று, அல்லாஹ்வினால் தரப்பட்ட இந்த இஸ்லாம் இதனை ஏற்காத நிலையில் ஒருவர் மரணிக்கின்றார் என்றால் அவர் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார் என கூறுகின்ற நபி அவர்கள் அவர் இஸ்லாம் அல்லாத சுவனம் செல்லும் தகுதி அற்றவராக மரணிக்கின்றார் என்பதைத்தான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஜாஹிலியா என்பதன் சரியான கருத்து, ஜாஹிலியா என்றால் அறியாமை, அல்லாஹ் தந்த குர்ஆன் சுன்னா என்ற நேர்வழியை அறியாத அத்தனை பேரும் ஜாஹிலியத்தில் இருக்கின்றார்கள். இஸ்லாத்திற்கு முரணான ஒவ்வொரு சட்டமும் ஜாஹிலிய சட்டமாகும். நம்பிக்கைகள் முதற்கொண்டு இஸ்லாத்திலே ஆதாரம் இல்லாத பிழையான அத்தனை விடயங்களும் ஜாஹிலிய விடயமாகும். குர்ஆன் இந்த ஜாஹிலியா என்ற வார்த்தையை எப்படி பயன்படுத்துகின்றது என்றால், 3வது அத்தியாயத்தின் 154வது வசனம், அவர்கள் அல்லாஹ்வை பற்றி உண்மை அல்லாதது ஜாஹிலிய எண்ணங்களை கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வும் தூதரும் சொன்ன உண்மையின் அடிப்படையில் நம்புகின்றவர்கள்தான் முஸ்லிம்கள். ஒரு உதாரணம், இன்னல்லாஹ் ஸ்தவா அலல் அர்ஷ் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான். இப்போது அல்லாஹ் அர்ஷிலே இல்லை என்று ஒருவர் நம்பினால் அவர் காபிராகிவிட்டார் என்று இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஃபத்வா 100% சரியானது. எனவே உண்மை அல்லாத நம்பிக்கையை நம்புவதை அல்லாஹ் ஜாஹிலியத் என்று கூறுகின்றான். அது குஃப்ரை குறிக்கக்கூடியதாகும். 5வது அத்தியாயத்தின் 50வது வசனத்தில் கூறுகின்றான், அஃபஹுக்மல் ஜாஹிலியத்தி யபகூன், ஜாஹிலிய சட்டதிட்டங்களையா அவர்கள் விரும்புகின்றார்கள். உறுதி கொள்ளக்கூடிய சமூகத்தினருக்கு அல்லாஹ் தான் மிகச்சிறந்த சட்டதிட்டங்களை தரக்கூடியவன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இங்கே அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களுக்கு முரணானதை ஜாஹிலிய சட்டதிட்டம் என கூறுகின்றான். அதாவது குஃப்ருடைய சட்டதிட்டங்கள். அல்லாஹ் இறக்கியதை கொண்டு தீர்ப்பு கூறாதவர்கள் காபிர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. எனவே அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களை தெரிந்ததன் பிறகு அது அல்லாத சட்டதிட்டங்களை தேடக்கூடியவர்கள், விரும்பக்கூடியவர்கள், அவர்கள் ஜாஹிலிய சட்டதிட்டங்களை விரும்புகின்றார்கள் என சொல்லி அவை குஃபருடைய சட்டதிட்டங்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். 33வது அத்தியாயத்தின் 33வது வசனம், நீங்கள் வீடுகளிலே தங்கியிருங்கள் என பெண்களுக்கு கூறுகின்ற அல்லாஹ், ஆரம்பகால ஜாஹிலியத்திலே உங்கள் அழகுகளை வெளிக்காட்டி வெளியிலே நீங்கள் திரிந்தது போன்று திரிய வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்நிய ஆண்களுக்கு முன்னால் கண்ணும் கண் சார்ந்த பகுதிகள் தவிர ஒட்டுமொத்தமாக தங்களை மறைக்காமல் வெளியிலே செல்லுவதென்பது ஜாஹிலிய முறைமையாகும். இவ்வாறு ஹிஜாபை கடைபிடிக்காமல் வெளியிலே செல்லுகின்றவர்கள் சுவனத்தின் வாடையை கூட நுகரமாட்டார்கள் என்பது சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸ். எனவே ஜாஹிலியத் என்பது இஸ்லாத்திற்கு முரணானதாகும். இஸ்லாத்திற்கு அப்பால் இருக்கின்ற ஒரு மனிதர் ஜாஹிலியத்தில் இருக்கின்றார். ஒரு இமாமின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு ஜமாத்தாக இருப்பதுதான் நபியும் நபி தோழர்களும் இருந்த முறைமையாகும். இப்படியான ஒரு ஜமாத் இருக்கும்போது அந்த ஜமாத்தில் நுழையாமல் இருப்பது அல்லது நுழைந்தவர்கள் அதிலிருந்து வெளியேறுவது இரண்டுமே ஜாஹிலியத்தாகும். அமீரிலே தவறை கண்டால் அந்த தவறை வெறுத்து விடுங்கள், ஆனால் அவருடைய கட்டுப்பாட்டிலிருந்து கையை உருவ வேண்டாம். கட்டுப்பாட்டிலிருந்து கையை உருவுகின்றவர், அதாவது அந்த ஜமாத்திலிருந்து வெளியேறுகின்றவர் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். ஜாஹிலியத்தில் மரணித்த தனது தந்தையை பற்றி நபியிடம் ஒரு நபித்தோழர் கேட்டபோது நரகவாதி எனச் சொன்னார்கள். ஏன்? அந்த நபி அவர்கள் தங்களது தந்தையை பற்றி கூறுகின்ற போது கூட நரகவாதி எனத்தான் சொன்னார்கள். எனவே ஜாஹிலியத் என்பது அது ஒருபோதும் குஃப்ரை குறிக்காது என கூறினால், நாம் மேலே சொன்ன சஹீஹுல் புகாரியில் உள்ள குஃப்ரை குறிப்பதற்கு நபி அவர்களே பயன்படுத்திய விடயத்தை மறுப்பதாக அமைந்துவிடும். நபியின் சஹீஹான ஹதீஸை மறுக்கின்றவனை விட வழிகேடன் யாராக இருக்க முடியும்? இமாம் புகாரி அவர்கள் ஹதீஸ்களை பதிவு செய்யும் போது அதற்கு தலைப்பிடுவார்கள். அவர்கள் இட்ட ஒரு தலைப்பின் இரண்டு பகுதிகளிலே ஒன்று மிகச் சரியானது, மற்றொன்றிலே மனிதன் என்ற வகையில் ஒரு தவறு நடந்துள்ளது. இந்த இடத்தில் ஒரு இஸ்லாமிய அகீதா சம்பந்தமான விடயத்தை நான்கு இமாம்களில் ஒருவரான இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலுடைய வார்த்தையில் முதலிலே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வின் இறுதி தூதரையும் ஏனைய நபிமார்களையும் தவிர பாவங்களிலிருந்து தவறுகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் எவரும் கிடையாது. இந்த உம்மத்திலுள்ள ஏனைய யாராக இருந்தாலும் அவர்களிலே தவறு நிகழ முடியும் என்ற உண்மையை இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் உட்பட பல அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். குர்ஆன் சுன்னாவிலே இதுதான் சரியானதாகும். எனவே இமாம் புகாரி அவர்கள் பாவங்கள் அனைத்தும் ஜாஹிலியத்தில் உள்ளது என்று தலைப்பு எழுதியிருக்கின்றார்கள். இது மிகச் சரியானது. ஜாஹிலியத் என்றால் இஸ்லாத்திற்கு முரணானது. எனவே பாவங்கள் அனைத்தும் ஜாஹிலியத் என தலைப்பிட்டது சரியானதாகும். ஆனால் ஷிர்கை தவிர ஜாஹிலிய செயலில் ஈடுபடுகின்ற எவரையும் காபிர் என கூற முடியாது என தலைப்பிட்டிருப்பது மிக பிழையானது. ஒரு முஸ்லிமை வேண்டுமென்றே கொலை செய்கின்றவன் அவன் நிரந்தர நரகவாதி என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இத்தகைய குஃப்ரை செய்கின்ற ஒருவர் இது ஜாஹிலிய செயலாகும், இவர் முஸ்லிம் இல்லை என்று கூற முடியாதா? நிச்சயமாக கூற முடியும். இதற்கு இமாம் புகாரி முன்வைத்திருக்கின்ற ஆதாரமும் சரியானதல்ல. ஷிர்கை தவிர வேறு எந்த பாவத்தை செய்தாலும் அவரை காபிரென கூறக்கூடாது என்றால், ஐவேளை தொழுகையை விடுகின்றவனை நபி அவர்கள் காபிரென கூறினார்களே, நபி அவர்கள் தப்பாக கூறிவிட்டார்களா? நபியை விட சரியாகத்தான் இங்கு எழுதப்பட்டுள்ளதா? ஷிர்கை கூட அல்லாஹ் மன்னிப்பதாக குர்ஆனிலே 39வது 53வது வசனத்தில் சொல்லுகின்றான். எனவே இமாம் புகாரி அவர்கள் நபியுடைய ஹதீஸிற்கு முரணாக எழுதிய இந்த தலைப்பின் இரண்டாவது பகுதி இதுதான் மக்களிடம் ஒரு பிழையான நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நபியை தவிர இந்த உம்மத்திலே எவ்வளவு பெரிய இமாமாக இருந்தாலும் அவர்களிலே தவறு நிகழ முடியும் என்ற அடிப்படை உண்மையை இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் உட்பட பல்வேறு அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதுதான் குர்ஆனும் சுன்னாவும் கூறுகின்ற உண்மையாகும். எனவே சுருக்கம், ஜாஹிலியத் எனும் வார்த்தை பாவங்களை குறிக்கக்கூடியது. ஒரு சில பாவங்கள் குஃப்ரையும் குறிக்கக்கூடியது. அதில் ஒன்றுதான் வஹியை பின்பற்றி வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாமும் அந்த இமாமுக்கு வழிபடுகின்ற ஒரு ஜமாத்தும் இருக்கும்போது அந்த ஜமாத்தை அறிந்து அதிலே நுழையாமல் இருப்பது அல்லது நுழைந்ததன் பிறகு வெளியேறி விடுவது இரண்டுமே ஜாஹிலியத்தாகும். இந்த ஜாஹிலியத்திலே ஒருவன் மரணித்தால் அவன் ஒருபோதும் சுவனம் செல்ல முடியாது. அதாவது அவன் இஸ்லாத்திலே இல்லை என்பதை மிக தெளிவாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் ஒரு சில பாவங்கள், ஒட்டுமொத்த அந்த பாவங்கள் ஜாஹிலியத்தில் உள்ளவை. ஜாஹிலியத்தில் உள்ள இந்த பாவங்களை செய்வதால் ஒரு முஸ்லிம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவன் காபிராகி விடுவதும் இல்லை. அதற்கு மிகச் சிறந்த உதாரணம்தான் மரணித்தவருக்காக ஓலமிட்டு அழுவது. இது ஜாஹிலியத்தினின்றும் உள்ளதாகும், ஒரு பெரும் பாவமாகும். ஆனால் அதனை செய்கின்ற முஸ்லிம் அந்த செயலின் காரணமாக அவர் காபிராகுவதில்லை. எனவே குர்ஆன் சுன்னாவின் ஜாஹிலியா என்ற அந்த வார்த்தைக்குரிய சரியான கருத்து ஒரு சில நேரங்களில் அது குஃப்ரை குறிக்கக்கூடியதாக, இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட நிலையை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வேறு சில நேரங்களிலே ஒரு முஸ்லிமாக இருந்து குஃப்ரை, ஷிர்கை, இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுகின்ற நிலையை ஏற்படுத்தாத பாவங்களை குறிப்பதற்கும் ஜாஹிலியா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். எனவே ஒட்டுமொத்த ஜாஹிலியாவும் குஃபுர் என கூறினாலும் அதுவும் தவறானதாகும். ஜாஹிலியத் எனும் வார்த்தை ஒருபோதும் குஃப்ரை குறிக்க மாட்டாது என கூறினால் அதுவும் தவறானதாகும். குர்ஆன் சுன்னாவிலிருந்து நேர்வழியை கற்று உள தூய்மையோடு நபியுடைய காலத்தில் நபியும் நபித்தோழர்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழுவதன் மூலம் சுவனம் செல்லும் முஸ்லிம்களாக நாம் மாற வேண்டும். சுவனம் செல்லும் முஸ்லிம்கள் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாஅத்திலே கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த ஜமாஅத்தை அறிந்ததன் பிறகு அதிலே நுழையாமல் இருப்பது, நுழைந்ததன் பிறகு வெளியேறுவது நிச்சயமாக நரகம் அழைத்துச் செல்லக்கூடிய ஜாஹிலியத்தே ஆகும்.